Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். நம்ம சேனலுடைய ஆதரவாளர்கள்ப்பா, அதாவது நீங்கள் எப்படியோ அப்படித்தான் நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிறதுக்கு திரும்பவும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதில் வந்து எனக்கு கமாண்ட் வரும், விக்னேஷ் பையனையும் மாரிச்செல்வ பொண்ணையும் சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு காதலிச்ச பையன் எங்களை சேர்த்து வைங்க, நாங்கள் கணவன் மனைவியாக வாழணும் அப்படின்னு நிறையா சாமி வீடியோ போடுற சில சேனல்கள்லையும் நான் அந்த மெசேஜை பார்த்துருக்கேன். நான் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, உங்களுடைய நியாயமான ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு நான் பதில் போடுவேன். யார் வருத்தப்பட்டு போட்டாலும் அவங்களுக்கு போடுவேன். ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். அடுத்து கண்டிப்பாக நடக்கும். நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். மற்றவங்களுக்காக நம்ம இறைவன்கிட்ட வேண்டும் போது நம்மளுடைய ஆசையும் கண்டிப்பாக நிறைவேறும்ப்பா. ஏன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது, சரிங்களா? அப்போது நம்ம சேனலுக்கும் வந்து அந்த பொண்ணு மெசேஜ் போட்டிருந்துச்சி, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த பெண்ணுக்காக நான் வந்து சென்னை ஆலப்பாக்கம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற நடராஜ பெருமாள் கோயிலில் அஷ்டமி திதி அன்னைக்கு பைரவருக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜையில் அந்த பொண்ணுக்காக ராசி நட்சத்திரமெல்லாம் சொல்லுப்பா, நான் சங்கல்பம் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னேன். ஏன்னா அப்போ தான் அந்த பிள்ளைக்கு மனசு திருப்தியாக இருக்கும். நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்காக ஐயா கிட்ட நான் வந்து சங்கல்பம் பண்ணி சாமி கும்பிட்ருக்கேன். அந்த பிள்ளையுடைய நியாயமான ஆசை நிறைவேறணும் அப்படின்னு எல்லோரும் வேண்டிக்கிறலாம். ஏன்னா இந்த காலத்தில் பெற்றோர்கள் சம்மதத்தோடு என்னுடைய திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பதிவிலையும் அந்த பிள்ளை போட்டுட்ருக்கு. அதை பார்க்குறேன் நான். அதை நினைக்கும் போது நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவ்வளவு நல்ல பிள்ளைக்கு நம்ம எல்லோரும் சேர்ந்து வேண்டிக்கிறலாம், சரிங்களா? வாங்கப்பா பார்ப்போம் அப்படியே.
அம்பிகையின் பக்தனே போற்றி போற்றி. ஓம் சதயவனின் பக்தனே போற்றி. ஓம் சதா காவலனே போற்றி. ஓம் ஓம் அருந்தரு சிவஞான சுந்தரி உடனாகிய அம்பல கூத்த பெருமானின் திருத்தல காவலனே போற்றி போற்றி.
இப்போ இவங்க கையில் என்ன கட்டிக்கிறாங்க அப்படின்னா, சிகப்பு கலரில் பைரவ பெருமானுக்கு கயிறு வச்சு பூஜை பண்ணி அந்த கயிறை கட்டுறாங்க நம்பிக்கையோடு. ஏன்னா சில பூஜைகள் பண்ணி நம்ம கையில் கட்டுற கயிறு நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த பவர் இருக்கும். அதாவது நம்ம கைபேசிக்கு எப்படி சார்ஜ் போட்டு வைக்கிறோமோ அதே மாதிரி சார்ஜ் இல்லைன்னா எவ்வளவு விலை உயர்ந்த ஃபோனாக இருந்தாலும் பேச முடியாது. அது மாதிரி தான் ஆன்மீகம் அப்படிங்கிறது. ஆன்மீகம் இருந்தால் நம்மளுடைய மனசு தெளிவடையும், அங்கே இங்கே அலப்பாயாது. சரிங்களா? வாங்க பார்ப்போம்.
இறைவா போற்றி போற்றி. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருளை பெற வேண்டி சிவவம்சாவளியை சார்ந்த விசாக நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறந்த விக்னேஷ் என்னும் அடியவரும், சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியில் பிறந்த மாரி செல்வம் என்னும் என்னும் அடியவரும் அவர்களுடைய சக குடும்பத்தாரும் வாழ்வில் எல்லாவித தீவினையிலும் இருந்து மாண்டு நல்வினை பெருகி குலதெய்வ கிராம தெய்வ சகல தெய்வங்களுடைய அனுகிரகத்தை பெற வேண்டியும் எல்லாம் வல்ல அருள் தரு சிவஞான சுந்தரியுடனாய் அம்பலக்கூத்த பெருமானுடைய திருத்தல காவலரான காலபைரவ பெருமானுடைய பரிபூரண அருளை பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வில் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ வேண்டியும் நினைத்த காரியம் வெற்றியடைய வேண்டியும் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருத்தல காவலனான காலபைரவ பெருமானுக்கு சிறப்பு தேய்பிறை அஷ்டமி அர்ச்சனை வழிபாடினை ஏற்றுகின்றோம்.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெயர், நட்சத்திரம், ராசியெல்லாம் நிறையா சொல்ல மாட்டேன். ஏன்னா ஐயாவுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நான் யாரை யாரை சொல்கிறேன் அப்படின்னு சிவதாசன் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அவரே சொல்லுவார், பரவாயில்லம்மா உங்களை மறந்துட்டு போனாலும் கரெக்டாக சாமி கும்பிடும்போது அவங்க பேரெல்லாம் நீங்கள் சொல்லி கும்பிட்றீங்க, இதுதாம்மா ரொம்ப நல்லது அப்படிம்பாரு. இப்போ நான் அப்படியே சவுண்டை போட்டிருந்தேன்னா அந்த பேர் வெளியில் தெரியும். தெரிஞ்ச உடனே எங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு இன்னொரு டார்ச்சர் எங்களுக்கு வரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் பேக்ரவுண்டில் பேசிகிட்டு இருக்கேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்கப்பா. நம்ம எவ்வளவுதே நல்லவங்க மாதிரி இருந்தாலும் கெட்டவங்களாக மற்றவங்க நம்மளை நினச்சாலும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது கடவுளுக்கு நல்லா தெரியும். அதை ஒன்றும் பண்ண முடியாது, அவர்கிட்ட ஏமாற்றவே முடியாது. இன்னொன்று நம்ம மனசாட்சி. அதனால் நல்லதை நினப்போம், நல்லதை செய்வோம், நல்லதையே பெறுவோம். யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம சரியாக இருப்போம். இதுதான்ப்பா என்னுடைய கருத்து. சரிங்களா? நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தேன். அவங்களுடைய ஆசையும் நல்லபடியாக நிறைவேறட்டும் வேண்டிக்கிறலாம். இதுலேயும் இன்னொரு குற்றம் கண்டுபிடிப்பாங்க, அதை இப்பயே சொல்லிடுறேன். நான் யாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு இந்த பூஜை பண்ணலை.
என்னுடைய பணத்தில் தான் நான் காணிக்கை செலுத்தி இந்த பூஜையை பண்ணுறேன். எதுக்குன்னா இதுலேயும் கமாண்டு போடுவாங்க. ஏன்னா நிறைய வீடியோலாம் நம்ம பார்க்குறோம்ல, அது எப்படி மற்றவங்களுக்காக அந்தம்மா போய் சங்கல்பம் பண்ணும் காணிக்கை கொடுத்து அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு மனசில் இவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுனா பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் பொய்யான வதந்தியை பரப்பி விட்டால் அதுவும் பெரிய பாவச் செயல். அதனால் வர்ற பணமும் சரி, நம்மளுக்கு கிடைக்கிற புகழும் சரி, ஒரு காலத்துக்கு அப்புறம் அடடா நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நம்மளை போட்டு வாட்டி வதக்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வயசானவங்க என்கிட்ட சொன்ன விஷயமா அதுதான். நான் சின்ன வயசில் இப்படி அவங்கள கஷ்டப்படுத்திட்டேன், அப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, நான் கேட்கல. எங்கள் அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்தினேன், எங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்தினேன், என் மாமியாரை கஷ்டப்படுத்தினேன், மாமனாரை கஷ்டப்படுத்தினேன், சொந்த பந்தங்க நல்லவங்க நிறையா இருந்தாங்க, அவங்கள கஷ்டப்படுத்திட்டேன், அந்த பாவந்தே இப்போ போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். சொன்னவங்களும் இப்போ இருக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்னு தெரியுங்களா? இனிமேல் நீங்கள் பண்ணாதீங்க, அதுக்கு பரிகாரம் திரும்ப அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணுங்க, இறைவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அந்த வேதனை நம்மளை போட்டு உறுத்தும். அந்த உறுத்தல் இல்லாமல் இருக்கணும்னா நீதி நெறி தவறாமல் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுவோம். முடியலையா நம்ம கடமையை செஞ்சுட்டு நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம். என்னங்கப்பா நான் சொல்கிறது கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.